இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். பெரியவங்க ஒன்று சொல்லுவாங்க, நமது ஒரு முதுமொழி, ஒரு பொன்மொழின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆமை புகுந்த வீடு விளங்காதுன்னு சொல்லுவாங்க. அது உயிரினம் ஆமை கிடையாது, பொறாமையை சொல்லுவாங்க. எங்கே பொறாமை, அதாவது காழ்ப்புணர்ச்சி, அவன் மட்டும் இப்படி வாழறானே, அவன் இப்படி இருக்கிறானே, அவன் அழிஞ்சு போகணும், முறிஞ்சு போகணும் சொல்றோம் இல்லையா? கடவுளுக்கு ஒவ்வாத செயல் அது. ஒரு திருக்குறள் உண்டு, அறன் வலியுறுத்தல் என்கின்ற அதிகாரத்தில் இந்த குறள் வரும். அழுக்காறு, அவா, வெகுளி இந்நான்கும் இழுக்கா இயன்றது அறம். திரும்ப சொல்றேன் பாருங்க. அழுக்காறு, அவா, வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அழுக்காறு பொறாமை, அவா பேராசை ஆசை, வெகுளி கோபம், அப்படி வெகுண்டு அழறது, சினம் கொள்றது, இன்னாச்சொல் கடுமையான சொல். அவன் இனிய சொல்ல பேச மாட்டான், இன்னா சொல் தான் கடுமையான சொல். வாய திறந்தாலே நெருப்பு தான் கொட்டும். இந்த நான்கும் இல்லாமல் யார் வாழ்கிறார்களோ அதுதான் அறம் என்று குறள் சொல்லுகிறது. இந்த நாலும் யார் வாழ்க்கையில இல்லையோ அதுதான் அறம், அதான் அறத்துக்குண்டான வாழ்க்கை என்று திருக்குறளுடைய பொருள். இந்த நான்குல முதல்ல பாருங்க, பொறாமை. பொறாமை நம்ம அழிச்சிடும், நம்ம அழிச்சிடும் பொறாமை. அதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு நட்சத்திர வாசகம் பாருங்க. இன்னைக்கு ஏசப்பா கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட், போதகரே உங்க பேரை சொல்லி ஒருத்தவங்க பேய் ஓட்டின்னு இருக்கிறான், வாங்க அதை ஸ்டாப் பண்ணுங்க, நாங்கள் நிறுத்தி நிறுத்தி பார்த்தோம், முடியல எங்களால், என்ன பண்ணுங்க நீங்கள் வந்து அதை ஸ்டாப் பண்ணுங்க என்று ஏசப்பா கிட்ட கம்ப்ளைண்ட். நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம், ஏனெனில் அவர் நம்மை சாராதவர். ஆனால் வேற சில வேற புறவினத்தார கூட இருக்கலாம், தெரியல. இருந்து அவரே பண்றாரு, இயேசுடைய பெயரை சொல்லி தீ ஆவிகளை ஓட்டி கொண்டிருக்கிறார்.
இவங்களுக்கு அது எப்படி ஓட்டலாம், நான் தானே திருத்தூதர்கள், நாம தானே அப்போஸ்தலர்கள், நம்ம தானே ஏசப்பாவுடைய ரைட்டு லெஃப்ட் நாம தானே, அது எப்படி அவன் செய்யலாம், அவன் நல்லதே செஞ்சாலும் எப்படி செய்யலாம் அவன்? எந்த அளவுக்கு உள்ளத்துல பொறாமை பொங்குது பாருங்க. அவன் எப்படி செய்யலாம், அவன் தீமை செய்யல, ஏசப்பா பேரை சொல்லி ஒரு தீமை செஞ்சா நீ நியாயமா சொல்லலாம். அவன் உங்க பேர் சொல்லி தீய காரியம் பண்றான் பாருங்க, அது நியாயம் சொல்லலாம். இல்லையே, அவன் பேய் தீய ஆவிகளை ஓட்டுகிறான் இயேசுடைய திருநாமத்தின் வல்லமையால, இல்லையா? அவர் ஒருவர் உங்கள் பெயரால் பேய் ஓட்டுவதை அந்த பெயரை பயன்படுத்தி என்ன பண்றான், அற்புதம் செய்கிறான். அங்கே அது உங்களுக்கு பொறுக்கல. ஏசப்பா அழகா சொல்ற பாருங்க, எதுக்கு உங்களுக்கு பொறாமை? அங்க பேய் ஓட்டுறவன் எனக்கு எதிரி கிடையாது, எனக்கு எதிரி கிடையாது. அவன் எந்த பாவமும் செய்யல, அவன் நம்ம கண்டிக்கிறதுக்கு நல்லது செய்யறான், செய்யட்டும். என் பெயரை கொண்டே அவன் இவ்வளவு அற்புதம் செய்யறான்னா கண்டிப்பா அவன் எனக்கு எதிராக செய்ய மாட்டான் அவன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சகோதரர்களே, இந்த சீடர்கள் உள்ளத்துல பொறாமை எப்படிதான் பொங்கி வருதோ தெரியாது. ஏசப்பா கூட 3 வருஷமா தான் பயணிக்கிறாங்க, இருந்தாலும் உள்ளுக்குள்ள இந்த பொறாமை எண்ணம். இன்னொன்று தெரிஞ்சுக்கணும், சீடர்கள் அப்போஸ்தலர்கள் என்ன பண்ணா என்ன சிந்திச்சு வச்சிருந்தாங்கன்னா, ஏசப்பா இருப்பார், அவர் வாழ்க்கை அவருடைய காலம் முடியும், அதன் பிறகு நாம தான் தலைவனா வரணும், எனக்கு தான் எல்லாம் இருக்கணும். இந்த எண்ணம் என்ன படிச்சு அவங்களுக்கு மேலோங்கி இருந்துச்சு. அப்போ அதனை குறுக்கு யாரையும் வராமல் பார்த்துக்கிட்டாங்க. அப்போ அவன் குறுக்கு வரான்ல, இப்போ இவங்க இயேசு பேரை பேய் ஓட்டுறான்ல அவன், அப்போ அவனை ஏற்றுக்கொள்ள மனசு வந்து தடுக்குது சொல்லு. சகோதரர்களே, இந்த பொறாமை என்பது அறமற்ற வாழ்க்கை கொண்டு போகின்ற பாதை. அது தர்மத்தினுடைய பாதையில போறோம்னா இந்த பொறாமை இருந்து நம்மளை வந்து அதர்ம பாதைக்கு ஓடின்னு போயிடுது. இன்றைக்கு முதல் வாசத்தை பார்க்கணும் நம்ம. இன்னைக்கு ஞானம், ஞானம்னா ஆண்டவர். ஞானத்திற்கு யார் ஒருவர் என்ன சொல்றது, ஞானத்தின் பக்கம் யார் இருக்கிறாங்களோ அவர்கள் கடவுளுக்கு அன்பர் என அங்க பைபிள் சொல்கிறது. ஞானத்தை எவன் ஒருவன் அதாவது அவருக்கு ஞானத்திற்கு உகந்த பிள்ளையா இருக்கிறானோ அவங்களாம் யார்? அவங்களாம் கடவுளுக்கு அன்பரான், ஆண்டவருக்கு அன்பர் அவங்களாம். அப்போ எது ஞானம்? பொறாமை படுறதா ஞானம்? வயிற்றுச்சல் படுறதா ஞானம் இல்லையா? அடுத்தவர் பார்த்து சபிக்கிறதா ஞானம்? பேராசைப்படுறதா ஞானம்? கோவப்படுறதா ஞானம்? சிந்திச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க. இன்னா சொல் சொல்றதா ஞானம் கிடையாது. நல்லதை பேசுறதுதான் ஞானம். நல்லவற்றை செய்யறது ஞானமுள்ள வாழ்க்கை.
சகோதரர்களே, வாசகம் பாருங்க இன்னைக்கு. அதாவது ஞானத்திற்கு அன்பர் ஆண்டவருக்கு அன்பர். எனவே ஞானம் காட்டுகிற பாதையில் நடந்தால் நமது வாழ்க்கை மிக மகிழ்ச்சியா இருக்கும். இன்னைக்கு திருப்பாடலுடைய பல்லவியா தான் இன்னைக்கு. திருச்சட்டத்தை விரும்புவோருக்கு மிகுதியான நல்வாழ்க்கை உண்டாகும். புரியுதுங்களா? இன்னும் ஃபுல்லாக பண்ண பாருங்களேன். உமது திருச்சட்டத்தை விரும்புவோருக்கு மிகுதியான நல்வாழ்வு உண்டு, அவர்கள் நிலைகுலைய செய்வது எதுவும் இல்லை. உம்முடைய நியமங்களையும் ஒழுங்கு நான் என்ன பண்ண கடைபிடிக்கிறேன் என்றால் எனக்கு அதனால் நல்ல வாழ்க்கை எனக்கு கிடைக்கும். சகோதரர்களே, மாசம் இல்லாமல் அழுக்காறு, இந்த பொறாமையின்றி வாழ கற்றுக்கொள்வோம். ஏன் நமக்கு எதுக்கு வயிறுன்னு சொல்லுங்க பார்ப்போம். நமக்கு எதுக்கு வயிற்றுச்சல் நமக்கு சொல்லுங்க பார்ப்போம். நேற்று திருப்பாடல் வாசம் இல்லையா? அடுத்தவனுடைய வாழ்க்கையை, தீய வாழ்க்கையை முன்னர் அதை நீ கவலைப்பட, ஆண்டவர் பார்த்து போறாரு. நீ என்ன பண்ணாது, அதனால நீ வந்து புழுங்காது. எதிரி தான் தீமை தான் செய்யறான். அவன் முன்னேறி போன இப்போ நீ அதை கடவுள் பார்த்துப்பாரு. உன் மனதிலே அந்த அந்த அழுக்க, அந்த பொறாமையை கொண்டு வராது. நாம் வாழ்கிற இல்லத்தில், இந்த பணி செய்யும் ஆபீஸ் அலுவலகத்தில், நம்முடைய சமுதாயத்தில் இல்லையா, இந்த பொறாமை இருந்தால் அது கடவுளுக்கு எதிரானது. சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே பொறாமையின்றி வாழ முயற்சி செய்வோம். ஏனென்றால் பொறாமை இல்லாமல் போனால் தான் அற வாழ்க்கை திருக்குறள். ஏசப்பாடி வார்த்தை பாருங்க பார்ப்போம். அவன் என்ன பண்றான்? பேய் தானே ஓட்டுறான், ஓட்டட்டும் ஓட்டட்டும். ஏசப்பா பொறாமை பள்ளியே ஓட்டட்டும். ஏனென்றால் என் பெயர் கூட நல்லதானே செய்யறான், அவன் செய்யட்டும், தீமை செய்யலையே, நல்லது செய்கிறான். தீயாவே ஓட்டுறான், இதில் எதுக்கு உங்களுக்கு காழ்ப்புணர்ச்சி? ஓட்டம் என்று அனுமதி கொடுக்கிறார். ஆண்டவர் யாரு கண்டும் புழங்கல, ஆண்டவர் யாரை கண்டும் மனம் வெதும்பல. அவர் நல்லது செய்வார், அதை ஆதரிக்கிறார், ஆமோதிக்கிறார், செய்யுங்கன்னு சொல்றார். சகோதரர், நம்முடைய வாழ்க்கையிலே பொறாமையை தூக்கி வெளியே போடுவோம், மனப்புழுக்கு தூக்கி வெளியே தூக்கி போடுவோம், வயிற்றுச்சலை தூக்கி வெளியே தூக்கி போடுவோம். அப்படி தீமையை விலக்கி ஆண்டவருடைய நியமங்களின்படி வாழ்ந்தால் நமக்கு நல்வாழ்வு நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். என்று சந்திப்போம்.